அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இங்கே பாருங்க உறவுகளே, நான் வந்து பெரிய வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்க, மீன் எப்படி நான் ஆஞ்சி கட்டுறேன்னு. இது கவலை மீன், நம்ம தோலே எடுக்க, நம்ம தோல் செதாம்பே வந்து நம்ம எடுக்க வேணாம். இதை வந்து எப்படி ஈஸியாக வந்து செதாம்பு எடுக்காத நம்ம தலையும் வாலையும் வந்து கிட் கட் பண்ணி போட்டுட்டு அலசி எப்படி இன்னைக்கு வந்து இந்த மீன் ஆயிடுதுன்னு நான் இன்னைக்கு சொல்கிறேன் பாருங்க வீடியோவை. இது வந்து நம்ம வால் அரிஞ்சிக்கிட்டோம். வால் அரிஞ்சிக்கிட்டு இந்த இங்கே பாருங்க உறவுகளே, தலை உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா போட்டுடலாம். நான் வந்து எப்பவுமே தலை போட மாட்டேன். இங்கே பாருங்க உறவுகளே, அவ்வளோதான். இது வந்து செதா செதில் நம்ம வந்து எடுக்க வேணாம். க எடுக்காத நம்ம உப்பு தண்ணி போட்டு நம்ம ரெண்டு மூணு டைம் கழுவுனாவே அந்த செதில் கவலை மீனில் மட்டும் செதில் க வந்துடும் டக்குன்னு. எப்படி நான் மீன் ஆயிரங்கிறத நிறைய பேத்துக்கு மீன் ஆய தெரியாது, எப்படி ஆயிரங்கிறத பாருங்க. எனக்கே ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு மீன் ஆய தெரியாது, இப்போதான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். இங்கே பாருங்க உறவுகளே, இப்படி இப்படி தலையை பிடிச்சிக்கிட்டு இங்கே பாருங்க, இப்படி வந்தாலே இப்படி வந்துடும். அப்புறம் இந்த குடலை வந்து கையால் கீச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நம்ம செதில் எடுக்கிறதா இருந்தால் நமக்கு லேட் ஆகும். இதை நம்ம செதில் எடுக்காத நான் எப்படி இது பண்ணுறத கழுவுறங்கிறத பாருங்க. இது நான் தான் அன்னைக்கு ஒரு போன டைம் முந்தின டைம் வந்து இந்த செதில் என்னால் எடுக்கவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறமேல் தான் நான் சரி இதுலன்ட்டு இது எப்படி செதில் எடுக்கலாம்னு கண்டுபிடிச்சா இது வந்து உப்பு போட்டு நல்லா குடஞ்சாலே இது வந்துடுது மண் சட்டியில் போட்டு. அப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன், ஓஹோ இது செதிலே எடுக்கணும்னு தேவையில்ல, இதுக்கு இவ்வளோ டைம் வளர்த்திட்டோம் பாரு நம்ம அப்படின்ட்டு நானே கண்டுபிடிச்சேன். நான் மீனே எனக்கு ஆய தெரியாது உறவுகளே உண்மையாலுமே. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெந்துச்சா? சத்தமாக பேசு, ஏன் அடி பாவி வடிவா கிண்டி விடு. இங்கே பாருங்க உறவுகளே, ஃபுல்லாக ஆஞ்சிட்டேன் பாருங்க அஞ்சே நிமிஷத்தில். இன்னும் நாலு அஞ்சு மீன் தான் இருக்கு. இது வந்து உறவுகளே, தே இது மேலே ஒரு செதில் இருக்கும், இதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அங்கே பாருங்க, அருவாமனையை வச்சுக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க.
ஹரி கம்முன்னு இருப்பா. எனக்கு அருவாமனை வேணும்.
தரையில் முள்ளு ஒன்று கையில குத்திக்கிச்சு உறவுகளே.
பார்த்து.
மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். எங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் மாமலாக ஒருத்தர் வருவார், அவர் அண்ணன், அவர் அவர்கிட்ட தான் எப்பயுமே நான் மீன் வாங்குவேன். அவர் மீன் வந்து கடல் மீன் தான் எடுத்துகிட்டு வருவார். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அவர்கிட்ட மீன் எல்லாமே. அதான் வந்து அப்படியே கையில் வந்து முள் குத்துது. வேறு மீனாக இருந்தால் ஒரு பழைய மீனாக இருந்தால் ஒரு மாதிரி குழ குழன்னு ஒரு மாதிரியா இருக்கும். இது வந்து மீன் நல்ல மீன் உறவுகளே. அவ்வளோதான் உறவுகளே. இங்கே பாருங்க, மீன் ஃபுல்லாக ஆஞ்சிட்டேன். இங்கே பாருங்க செதில், அவ்வளோதான். இப்போ வந்து நான் எப்படி இதை வந்து அலசுறங்கிறத நான் காமிக்கிறேன். அது இதுதான் மெயின். ஏன்னா முள் நம்ம மேலே வந்து இந்த செதாம்பே எடுக்கல, அதனால உங்களுக்கு நான் எப்படி அலசுறங்கிறத காட்டுறேன். அரி இந்தா இங்கே வா, போ போய் தின்னு ஓடு. இது நம்ம இதை அலசிட்டு வரத்துக்குள்ள இந்த குழம்பு வந்து கொதிச்சுட்டு வரக்குள்ள நம்ம அலசிட்டு வரவும் இந்த குழம்புல போடுவோம். கரெக்ட் எப்படி நம்ம அலசுறங்கிறத நீ காம காமிக்க போற பாருங்க. இந்த மீனை வந்து இப்படி மண் சட்டியில சேர்த்துக்கோம். அதுக்கு தேவையானது உப்பு. தெரியுதா? இந்த உப்பு போட்டு பெரட்டக்குள்ளே இந்த மீனோடைய செதாம்பு எல்லாமே வந்துடுது. இங்க பாருங்க உறவுகளே, இங்க பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா அழகா தெரியுது பாருக்கா. அப்படியே இந்த மேல் மேல் முள்ளு எல்லாமே இந்த செதாம்பு எல்லாமே தெரியுது பாருங்க. இங்க பாருங்க, உப்பு பட்டாலே இந்த தோல், இந்த கவலை மீன் உள்ள தோ இது செதில் எல்லாமே வந்துடுது. இந்த கவலை கவலை மீன்ல மட்டும்தான். அப்புறம் இன்னும் மீன்லாம் வந்து நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். அதனால நான் கவலை மீன்ல முள்ளே நான் மேல செதிலே எடுக்கிறது கிடையாது. அவ்வளோ சூப்பரா ஒரு ஃப்ரெஷ்ஷா கண்ணாடி மாரி ஆயிடுது உறவுகளே. உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சாப்பாடு? வந்து நம்ம இதை வந்து தண்ணி ஊற்றி கழுவி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு உப்பு போட்டு இன்னொரு டைம் அலசணும். ஆ இந்த ரெண்டு டைம் உப்பு போட்டால் போதும் உறவுகளே, சுத்தமாக எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி இது பண்ணாதான் வந்து முள் மேல் செதாம்பு எல்லாமே வரும். அவ்வளோதான் உறவுகளே, நல்லா வந்து இது பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து இப்போ அலசி எடுத்துக்கிறது தான் இப்போ வேலை. செதில் வந்து சுத்தமாக வந்துருச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த உப்பு போட்டு வந்து கழுவுனா சுத்தமாக செதில் வந்துருச்சு பாருங்க, வழ வழன்னு இருக்கு பாருங்க மேலெல்லாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை அலசி ஊற்றிக்கிட்டு இப்போ மீன் குழம்புல நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நம்ம நல்லா மீனை வந்து நல்லா அலசிட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த உள்ளார அந்த குடல் இருக்கு பாருங்க, அது இருக்கா என்னன்னு பார்த்துட்டு இந்த முள், நிறைய பேத்துக்கு இந்த முள் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி கீறுற மாதிரி இருக்கும். அதனால இது வேணும்னா இதை எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேணாம்னா விட்டுடுங்க, அவ்வளோதான். இந்த முள் இது எங்க மின்னடி பக்கமாக வரும்.
ஏய் கம்முனு இரு.
இந்த இந்த குடல் வந்து இப்படி இருக்கான்னு பார்க்கணும் உறவுகளே.
போடா. அட்டி வாங்க.
அரி நவுரத்தை அதான் தின்னல்ல, அப்புறம் என்ன இப்படி க்ளீன் பண்ணி இப்படி எடுக்கணும் உறவுகளே. இந்த முள், இந்த செதில் மட்டும் செதில் எடுத்தாச்சு. இப்போ இந்த முள்ளு தான் இதே ஒன்று ஒன்று இருக்கிறத எடுத்துடலாம். மீன் அப்படியே குண்டானோட வேணுமா? அவ்வளோதான் உறவுகளே, சுத்தமாக அலசியாச்சு, க்ளீனும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மீன் அலசி முடிச்சாச்சு.
இங்கே பாருங்க உறவுகளே, மீன் சூப்பராக அலசி ஆஞ்சி அலசியாச்சா, க்ளீன் பண்ணியாச்சு பாருங்க. ஓகே, இந்த மாதிரி தெரியாதவங்க, தெரியுறவங்களுக்கு கிடையாது உறவுகளே, தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் நான் சொ நான் போடுற வீடியோ. இங்கே பாருங்க, என்னோட சேனல் பிடிக்கிறவங்க சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அக்கா.